எங்க போயிட்டாங்கப்பா?
வாமா, நீ வாமா. இல்லை, அவங்களே போட்டாங்க. நன்றி சொல்லி ஐயாவுக்கு மாலை போட பொண்ணுக்கு எவ்வளோ வெற்றிகரமாக ஆப்ரேஷன் பண்ணி.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசுவாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
ரைட்.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு எல்லா பக்தரும் அரவர சொல்லணும் வாயை விட்டு. வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குணால பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு, 18ஆம் அடி கருப்பனுக்கு, கேட்ட வரத்தை அள்ளித்தரும் கருப்பசாமிக்கு, கேட்ட வரத்தை அள்ளித்தரும் கருப்பசாமிக்கு, பட்டினத்தார் சுவாமிகளுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு, பிரபஞ்ச சக்திகளுக்கு, 48,000 முனிவர்களுக்கு, 18 சித்தர்களுக்கு, பாம்பாட்டி சித்தருக்கு, ஐசிர்மா முனிவருக்கு, ஸ்ரீ ராமபுதல்வன் கருப்பசாமிக்கு, ஸ்ரீ ராமபுத்திரன் கருப்பசாமிக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, செந்தூர் முருகனுக்கு, கடற்கரை ஆண்டிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பாலமுருகனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, வேலனுக்கு, பாலனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
நல்லா இருக்கும். என்ன
நீங்களே சொல்றீங்களா? மாளிகைப்பாறை கருப்பசாமி சாமி அவர்களுக்கும் அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமி அவர்களுக்கும் இங்கு அவருடன் பணி செய்து கொண்டுள்ள பக்தர், அதாவது சேவையர்கள் அனைவருக்கும் எங்கள் சார்பாகவும் இங்கே வந்திருக்கக்கூடிய மக்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல நாங்கள் சேலத்துலேருந்து வந்திருக்கோம். இந்த குழந்தைக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி வயிற்றுல கட்டி இருந்தது. எந்திரிச்சு நில்லுமா பார்க்கட்டும்.
சாமி கும்பிட்டு ஐயாவை கும்பிட்டுன்னு இல்லை, நன்றி சொல்ல. யாருக்கு? கருப்புசாமிக்கும் ஐயா அருள்வாக்கு சித்தருக்கும் நன்றி. தாத்தா நன்றி. நன்றி. இந்த ஆப்ரேஷன் செஞ்சால் குழந்தை உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்க. நாங்கள் வந்து ஐயா கிட்ட அருள்வாக்கு கேட்டோம். உயிருக்கு உத்தரவாதம் நான் தர்றேன், உடனடியாக நீ போய் ஆப்ரேஷன் செய்யுன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, ஐஸ்வர்யமும் கொடுத்தாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய் எல்லாத்துக்கிட்டையும் வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவர்கிட்டையும் ஐஸ்வர்யம் வாங்கி கொடுத்தாங்க. அந்த ஐஸ்வர்யத்தின் மூலமாக இன்னைக்கு அறுவை சிகிச்சை செஞ்சு பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு இருக்குது. இதற்கு காரணம் கருப்புசாமியும் அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமியும். அதற்கு நன்றி சொல்கிறதுக்காக நாங்கள் இன்னைக்கு வந்து ஐயாவுக்கு எங்களால் முடிஞ்ச ஒரு நன்றி காணிக்கையை செலுத்தணும். அதுக்கு சொல்கிறோம். எங்கள் வீட்டில் வந்து உடலில் வந்து கட்டி இருந்தது, நெஞ்சு பக்கம் வலி இருந்தது. அந்த வலி வந்து எப்படி சொல்கிறதுன்னு எங்கள் வீட்டில் தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது ஐயப்ப சாமி தான் சொன்னாங்க, அம்மா எல்லாத்துக்கும் இடது பக்கம் வலிக்கும், உனக்கு வலது பக்கம் வலிக்குதா அப்படின்னு கேட்டாங்க. கருப்புசாமி எனக்கு வலது பக்கம் வலிக்குது சாமின்னு சொல்றியா அப்படின்னாங்க. ஆமா சாமின்னு. அப்படி ஐயா கையை பிடிச்சி ஒரு செகண்டு பார்த்துட்டு சொன்னார், உனக்கு பரிபூர்ணமாக குணமாயிருச்சுமா அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு அந்த நோய் இல்லை, பரிபூர்ண ஆரோக்கியத்தோடு இருக்காங்க. மேலும் ஒரு பிரார்த்தனைக்காக வந்திருக்கிறோம். உங்கள் அனைவர் சார்பாகவும் கருப்புசாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணி ஐயா கிட்ட அருள்வாக்கோட கிட்னி பாதிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கிட்னி வந்து பரிபூர்ணமாக ஐயா வந்து கருப்புசாமி சக்தியோட ஐயா அருள்வாக்கோட சரி பண்ணி கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கையோட வந்திருக்கோம். இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் அந்த நம்பிக்கையோட நீங்கள் வந்து ஐயா கருப்புசாமியும் ஐயாவையும் பார்க்கறத மிகப்பெரிய ஒரு புண்ணியம். ஒருத்தருக்கு வாக்கு கிடைச்சி ஒருத்தருக்கு வாக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி யாரும் மன வருத்தம் படாதீங்க. எல்லாத்தையும் பார்த்தாவே உங்களுக்கு அருள் தான், உங்கள் வாக்கு வெற்றி தான். அந்த நம்பிக்கையோட எல்லாரும் அருள் வாக்கு பெற்று நீங்கள் ஐயா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
நாங்கள் கடை.